அழைப்பை ஏற்று வந்திருக்கிற பத்திரிகை தொலைக்காட்சி சமூக ஊடக ஊடகத்தை சார்ந்திருக்கிற நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம் நாங்கள் யார் என்பதை முதலிலே நான் தெரிவிக்க ஆசைப்படுகிறேன் நாங்கள் எல்லாம் தமிழகத்தின் பலவேறு பகுதிகளிலே இருக்கிறவர்கள் குறிப்பாக தலித் திருப்பவர்களுடைய வாழ்வுரிமைக்காக குரல் கொடுப்பவர்கள் அதிக நிலைகளிலே நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள் ஒருவேளை பல இயக்கங்களாக திருச்சபைகளாக நாங்கள் பலவேறு முயற்சிகளை எடுத்திருக்கிறோம் நீங்கள் எல்லாரும் அதை அறிந்திருப்பீர்கள் இப்பொழுது நாங்கள் இயக்கங்கள் திருச்சபைகள் என்று ஒன்று சேர்ந்து ரோமன் கத்தோலிக்க திருச்சபை தென்னிந்திய திருச்சபை லுத்தரன் திருச்சபைகள் அதே போல பெந்தகோஸ்கே திருச்சபை நாங்கள் எல்லாருமாக சேர்ந்து ஒரு அமைப்பாக அனைத்து தலித் கிறிஸ்தவர்கள் சமூக நீதி கூட்டமைப்பு என்கிற நிலையில நாங்கள் ஒன்று சேர்ந்து எங்களுடைய உரிமைகளுக்காக இந்த நாட்டிலே நாங்கள் பெற வேண்டிய அனைத்து உரிமைகளுக்காகவும் குரல் கொடுக்க ஒன்று சேர்ந்திருக்கிறோம் சமூக நீதியை வென்றெடுப்பதில பத்திரிகையாளர்களாகிய உங்களுடைய பங்கு மிக அதிகம் ஆகவே உங்களை நாங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும் எங்களுடைய நிலையை எங்களுடைய வழியை எங்கள் வேதனையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வந்திருக்கிறோம் என்ன காரணம் என்பதை குறித்து இந்த மத்தியில அவர்கள் விளக்கமாக அனைவருக்கும் வணக்கம் இந்த சந்திப்பு கூட்டமானது அனைத்து சமூக நீதிக்கான கூட்டமைப்பு சார்பாக நடத்தப்படுகிறது இந்த செய்தியின் முக்கிய கருத்து என்னவென்றால் தமிழ்நாட்டிலே வர்களை பட்டியல் பிற்படுத்தப்பட்டோம் இனத்தவரின் உள் இடஒதுக்கீட்டு உள்ஒதுக்கீடு நாலு புள்ளி ஆறு சதவீதம் இந்த செய்தியின் அதிலும் இந்த கோரிக்கையை தமிழகம் நாங்கள் மன அனுப்பிருப்போம் அவரை விரைவில் சந்திப்போம் இருக்கிறோம் அதனோடு இந்த கோரிக்கையை வலியுறுத்த தமிழ்நாடு முழுவதும் அனைத்து பிரச்சனைகளை சேர்ந்த தலித் கையெழுத்து பிரச்சாரத்தை துவங்கி இருக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் தெரிவித்தோம் அவை தமிழ்நாட்டில் தலித் குசுவருக்கு பிற்படுத்தப்பட்டோப்பதற்கான இடஒதுக்கீட்டு நாலு புள்ளி ஆறு சதவீதம் உள் ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் இதற்கு காரணம் இருக்கிறது இரண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பு மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணி தமிழ்நாட்டில் கிறிஸ்தவர்கள் ஆறு புள்ளி எட்டு சதவிகிதம் இருக்கின்றனர் அதில் தனிஷ் கிறிஸ்தவர்கள் மிக பெரும்பான்மையாக எழுபத்தி ஐந்து சதவிகிதம் தனிஷ் கிறிஸ்துவர் இருப்பதால் தனிஷ் கிறிஸ்தவர்கள் கட்டாயமாக நாலு புள்ளி ஆறு சதவீதம் தமிழ்நாட்டிலே இருக்கிறார் இது இரண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பு பணி ரெண்டாயிரத்தி பதினொன்று நடைபெறும் அரசாங்கம் மக்கள் தொகை காலத்தில் ஆண்டுகளாக எடுக்கவில்லை இந்த பதினாலு ஆண்டுகளில் தலித் பிரச்சனர்கள் மிக அதிகமாக கண்டிப்பாக இருப்பார்கள் தமிழ்நாட்டில் தலித் பிரச்சனர்கள் பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பில் இருக்கிறார்கள் முதலிலேயே அவர்கள் இருக்கிறார்கள் ஆனால் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரிலே கிறிஸ்துவ மதத்தை மத தலிச்சல்லாத பிற்படுத்தப்பட்டோர் இருக்கிறார்கள் மற்ற பொது சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அல்லாத பிற்படுத்தப்பட்டோர் இருக்கிறார்கள் அவர்களோடு தலிஷ் கிறிஸ்தவர்கள் பட்டியலில் கிறிஸ்துவ மாறியதால் அவர்கள் பிற்படுத்தப்பட்ட உறுப்பினர்களை மிக பின்தங்கி இருக்கிறார் அந்த இடஒதுக்கீட்டு பலர் அவர்களுக்கு அடையவில்லை அதுதான் இங்கு நாம் கவனித்து விட்டேன் ஆகவே தான் இந்த உள் ஒதுக்கீடு அவசியம் என்று நாங்கள் அதை தமிழக அரசு கூறி இந்த உள் ஒதுக்கீடை கேட்போம் கடந்த காலங்களிலே மத்திய அரசு மாநில அரசுகள் நியமித்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் வகுப்பினருக்கான ஆணையங்கள் அதாவது பிஸ் கமிஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த தலித் கிறிசுவர்கள் தலித் கிறிசுவல் என்பது பட்டியலில் இருந்து சவிய மக்கள் அதாவது இவர்கள் மிகவும் பின்தங்கியிருக்கிறார்கள் பிசி பட்டியலேயே பிசி அரசே ஆகவே அவர்களுக்கு பேரும் இந்த ஆணையங்கள் எல்லாமே இந்த தலித் கிறிசவர்கள் இந்த பட்டியலில் சொல்லிட்டு மதமாறியதால் பின்பற்றப்பட்ட மக்களிலேயே என்பதை குறிப்பாக அந்த ஆணைகள் அது ஒரு சொல்லியிருக்கே நாம் இந்த தலித் கிரிசவர்களுக்கு நாலு புள்ளி ஆறுக்குள் ஒதுக்கெடுக்கிறோம் இந்த கோரிக்கையை வலியுறுத்த தமிழ்நாடு முழுவதும் அனைத்து திருச்சபைகளும் அனைத்து திருச்சபைகள் என்று சொல்லும் போது கத்தோலிக்க திருச்சபை தென்னிந்திய திருச்சபை சபை திருச்சபை சபை சுயாதீன திருச்சபை மற்றும் அனைத்து திருச்சபை துரிமைகளை சேர்ந்த தலிஸ் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கையெழுத்து பிரச்சாரம் கொஞ்சியிருந்தார் திருநேச்சர் கேம் முதல் முதல்வரே தமிழக முதல்வரை நாங்கள் விரைவில் சந்தித்து இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறோம் மேலும் நாங்கள் மற்ற கட்சி தலைவர்கள் இந்த சமூக நீதிக்காக குரல் கொடுக்கும் கட்சி தலைவர்கள் அவர்களை சந்தித்து இந்த கோரிக்கைக்காக ஆதரவு தெரிவித்து வருகிறோம் அவர்களும் ஆதரவு தெரிவித்து கொடுப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள் தொடர் சட்டமன்றம் இரண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு நாளே இந்த தமிழக அரசு இந்த தலித் நாலு பள்ளிக்காடு ஒதுக்கீடு கோரிக்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்